பத்தடி நீளம் கொண்ட சாரை பாம்பும் அதே நீளம் கொண்ட நல்ல பாம்பும் பின்னி பிணைந்து நடனமாடும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. சுமார் ஒரு மணி நேரத்திற்கு பிறகு அவை இரண்டும் அங்கிருந்து மெதுவாக நகர்ந்து சென்றன.
இது முழுக்க முழுக்க ஒரு தவறான செய்தி தான். ஏன் அப்படின்னா நல்ல பாம்பும் சாரப்பாம்பும் என்றைக்குமே சேரவே சேராது. நல்ல பாம்பு நல்ல மட்டும் தான் சேரும், சாரைப்பாம்பு சாரப்பாம்பு மட்டும் தான் சேரும். ரெண்டும் மாறி மாறி என்றைக்குமே சேராது. அப்போ அது ரெண்டும் என்ன பாம்பு அப்படின்னா ரெண்டுமே சாரை பாம்புகள், ரெண்டுமே ஆண் பாம்புகள். எப்படி ஆண் பாம்பு சொல்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரி திறந்த வெளியில் ரெண்டு பாம்பு இருக்குது அப்படின்னா அவைகள் அதிகபட்சம் ஆண் பாம்புகளாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அவனுக்குள்ள பெண் பாம்பு தான் இருக்கும். அந்த பெண் பாம்பை ஈர்ப்பதற்காக ரெண்டு ஆண் பாம்புகள் சண்டையிடும், அதுக்காக இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த இடத்துக்குரிய சண்டையாக இருக்கலாம். இங்கே நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு தலையை மேலே மேலே வச்சு சண்டை போடும், ரெண்டு ஆண் பாம்பு சண்டை போடும். இதில் ஜெயிக்கிற ஆண் பாம்பு அந்த பெண் பாம்போட இணை சேர்க்கும் போது ரொம்ப ரகசியமாக இந்த மாதிரி திறந்த வெளி இல்லாமல் எங்கேயாவது போய் ரொம்ப ப்ரைவசியாக தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப அரிதாக தான் வெளியே பார்க்க முடியும். அதனால் இதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது ரெண்டு பாம்பு இந்த மாதிரி இணைஞ்சு இருக்குது அப்படின்னா நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அவைகள் அதிகபட்சம் ஆண் பாம்பாக தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப அரிதாக மட்டும்தான் அது இனச்சேர்க்கையாக இருக்கும். இதுக்கப்புறம் யாராவது நல்ல பாம்பும் சார பாம்பும் இன சேருன்னு சொன்னால் அதை நம்பாதீங்க. அவங்கள்ட்ட இந்த மாதிரி சொல்லி புரிய வைங்க.